He's very wise in choosing his victims, sir.
ஒரு போலீஸ்கார மாதிரி பேசியா, பிரஸ் ரிப்போர்ட்டர் மாதிரி அனுமானத்துல பேசாத. ஒரே ஒரு தடயம் கிடைக்கல.
This holiday season, come and meet the Mermaid Scuba Center and over 5,000 aquatic creatures only at VGP Marine Kingdom, Chennai.
Tamil Nadu உலக முதலீட்டாளர்கள் மாநாடு 2024 ஜனவரி 7 மற்றும் 8.
எல்லாருக்கும் வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki Grand Master and Tarot card reader. இந்த வருடத்துக்கு உண்டான வரக்கூடிய நியூ இயர் 2024க்கு உண்டான tarot reading ப்ரிடிக்ஷன்ஸ் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் டாரட் ரீடிங்னா என்னன்றது உங்களுக்கு ஒரு லைட்டாக இன்ட்ரோ கொடுக்குறேன். நிறைய பேருக்கு இப்போ தெரிஞ்சிருக்கு. ஸோ அதை பற்றின அவ்வளோவா உங்களுக்கு புரியலை அப்படின்னா ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுக்குறப்ப உங்களுக்கு ஒரு கிளாரிட்டியோடு நீங்கள் வந்து இந்த மெசேஜை பார்ப்பீங்க. ஸோ tarot reading அப்படின்னா என்னன்னா, நமக்கு இந்த ஒவ்வொரு ஒரு கேள்விகளுக்கும் வந்து கரெக்டான வழிகாட்டுதலை கொடுக்கும். ஒரு நல்ல கைடன்ஸாக இருக்கும். இது ப்ரிடிக்ஷன்ஸ்னு சொல்றதை விட வழிகாட்டுதலாக இருக்கும். ஸோ ப்ரிடிக்ஷன்ஸ்னா வந்து இது நடக்கும் நடக்காது, அதுதான் ப்ரிடிக்ஷன்ஸ். இது வந்து வழிகாட்டுதல். அப்போ வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துச்சுன்னா நீங்க இது பண்ணாதீங்க, இந்த மாதிரி பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு ரெண்டு வழிகள் இருக்கு. ஆப்ஷன் ஏ இருக்கு, ஆப்ஷன் பி இருக்கு. ஸோ நம்ம ஆப்ஷன் ஏ சூஸ் பண்ணா எனக்கு பெட்டரா இருக்குமா, இல்லை எனக்கு ஆப்ஷன் பி சூஸ் பண்ணனா எனக்கு பெட்டரா இருக்குமா, அந்த கைடன்ஸை கொடுக்கறது தான் வந்து tarot reading. ஸோ 2024க்கு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நம்மளோட டாரட் ரீடிங்கோட கைடன்ஸ் எப்படி இருக்குது, என்ன சொல்லுது அப்படின்றத பார்க்கலாம். ரொம்ப அழகா நமக்கு கைட் பண்ணும். நமக்கு வந்து லைஃப்ல ஒரு பெரிய பொக்கிஷமா இருக்கு இந்த tarot reading. இப்ப நம்ம ஊர்ல வந்து ஜாதகம் பார்ப்போம், ஜோதிடம் பார்ப்போம், சோழி பிரசன்னம் பார்ப்போம். ஸோ இந்த பேட்டர்ன் இருக்குல்ல, இது நம்ம ஊர்ல நம்ம நார்மலா எப்பவுமே பார்க்கறது. ஸோ எதுக்காக ஜாதகம்லாம் பார்ப்போம்? ஒரு கல்யாணம் ஆகுமா, எனக்கு எப்போ வேலை கிடைக்கும், வெளிநாடு போக சான்ஸ் கிடைக்குமா, இல்லை குழந்தை பொறுக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும், டிலே ஆயிட்டு இருக்கு, அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் பர்சனலாக ஒவ்வொரு கேள்விகள் இருக்கும். எப்போ ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும், என்னோட படிப்பு எப்படி இருக்கும், என்ன கோர்சஸ் சூஸ் பண்ணால் எனக்கு நல்லா இருக்கும், எந்த ஃபீல்டு எனக்கு வந்து ஃபேவராக இருக்கும் அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கேள்விகள் இருக்கும். ஸோ அந்த கேள்விகள் நம்ம ஜோதிடத்தில் பார்க்குறோம்ல, அதே தான் வந்து tarot reading ப்ரிடிக்ஷன்ஸ் மூலியமாகவும் நம்ம எடுப்போம். ஸோ இந்த tarot reading மூலியமா 2024 எவ்வளோ அழகாக உங்களுக்கு கொடுக்க போகுது, என்ன வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க போகுது அப்படின்றது எல்லாமே இப்போ பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த மெசேஜஸ் பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருமே வந்து கமெண்ட் செக்ஷன்ல 1111 அப்படின்ற நம்பரை டைப் பண்ணுங்க. ஸோ இந்த நம்பர் வந்து என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு பிளஸ்டான நம்பர், யூனிவர்ஸோட ஒரு பிளஸ்டான நம்பர். இந்த நம்பரை வந்து நீங்க டைப் பண்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணணுன்றத தெளிவா சொல்லிடுறேன். ஒரு நிமிஷம் கூட தேவையில்லைங்க. 30 செகண்ட்ஸ் நீங்க ஐஸ் க்ளோஸ் பண்ணிட்டு வரக்கூடிய 2024 வந்து உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கணும், நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள வந்து நல்லா எல்லாமே வந்து நல்லா இருக்கணும், நல்ல ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் வந்து நல்லபடியாக இம்ப்ரூவ் ஆகணும், நல்லா படிக்கிறவங்களா இருந்தால் நல்லபடியாக படிக்கணும். அந்த மாதிரி ஒரு 30 செகண்ட்ஸ் நீங்கள் பெரிய ப்ரேயர்லாம் இல்லை, கண்ணை மூடிட்டு உங்களோட ஆரோக்கியம், உங்களோட ரிலேஷன்ஷிப், உங்களோட ஃபினான்ஸ் எல்லாத்தையும் வந்து ஒரு செகண்ட் வந்து நினைச்சு இதெல்லாம் நல்லபடியா நமக்கு இந்த 2024 கொடுக்கணுன்ற ஒரு குட்டி வேண்டுதலை உங்களோட குலதெய்வத்தை நினைச்சு வேண்டிட்டு 1111ன்ற மெசேஜை கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க. இந்த இயர் வந்து ரொம்ப நல்ல பிளஸ்டான இயரா இருக்க போது உங்களுக்கு உண்டான ராசிக்கு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே வந்து இப்ப என்னென்ன கைடன்ஸ் வந்து கிடைக்குதுன்னு பார்ப்போம். ஒவ்வொருத்தருக்குமே வந்து இந்த யூனிவர்ஸ் ரொம்ப அழகான மெசேஜஸை கொடுக்கணும்னு வேண்டி நானும் உங்களுக்கு இந்த ப்ரிடிக்ஷன்ஸ் இப்போ கொடுக்க போறேன். kanni rasi நேயர்களுக்கு 2024 வந்து எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம இப்போ tarot reading மூலியமா பார்க்கலாம். கன்னி ராசிக்காரர்களுக்கு வந்து மனசு அமைதியா இருக்கும். நீங்க வந்து இத்தனை நாள் ரொம்ப ஆர்ப்பாட்டமா இருந்த விஷயங்கள் எல்லாம் வந்து சைலண்ட் ஆயிடும். அது எப்படி ஆனாலும் சரி உங்களோட மைண்ட் வந்து பேலன்ஸ்டா இருக்கும். ஏன்னா வந்து உங்களுக்கு பயங்கர ஒரு மெச்சூரிட்டி லெவல் வந்து இந்த வருஷம் நீங்க சென்ஸ் பண்ணுவீங்க. உங்களுக்கு அந்த புரிதல் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு சின்ன விஷயத்துக்கு நீங்க ஒரு பெரிய ஹைப் வந்து கொடுக்க மாட்டீங்க. இவ்வளவுதானா போதும் போ அப்படின்ற மாதிரி உங்களோட மனசு வந்து ரொம்ப ஒரு மெச்சூர்டான ஃபீல்ல இருக்கும். அதுவே வந்து உங்களோட ஒவ்வொரு விஷயத்தையும் முடிவெடுக்கக்கூடிய திறனை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா கொடுத்துரும். அதே மாதிரி நீங்க பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அது பண்ணக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கு. நீங்க பிஸ்னஸ் பண்றீங்க அப்படின்னா சைமல்டேனியஸா, அதாவது நீங்க ஒர்க்கும் பண்ணிக்கிட்டு பிஸ்னஸும் பண்றதுக்கு உண்டான சான்சஸ் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. ஸோ இப்போ பார்ட்னர்ஷிப்ல பண்றீங்க, அங்க ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க அப்படின்னா அதுவும் பண்ணுவீங்க, உங்களோட வேலையும் பார்க்க முடியும். இல்ல இருக்கிற பிஸ்னஸ் இன்னொரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கான வாய்ப்பும் இந்த வருஷம் நல்லா இருக்கு. அதாவது மல்டிபிள் பிஸ்னஸ் பண்றதுக்கு உண்டான சான்சஸ், அதாவது இன்கம், உங்களோட இன்கம் எப்படின்னா ஒரு 2-3 இன்கமா வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க மீடியா ஃபீல்ட்ல இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பரான வாய்ப்பு இருக்கு. அதுவும் வந்து நீங்க டான்ஸ் ரிலேட்டடா இருக்கீங்க அப்படின்னா உங்களோட கண்டிப்பா வந்து நீங்க காம்படிஷன் போறீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் உங்களுக்கு தான். அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. நீங்க ப்ரைஸ் வின் பண்ணக்கூடியது, மெடல்ஸ் வின் பண்ணக்கூடிய எனர்ஜி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. இதே ஸ்போர்ட்ஸ்ல இருக்கீங்க, விளையாட்டுல, ஸ்கூல்லயா இருந்தாலும் சரி, இல்ல காலேஜ்லயா இருந்தாலும் சரி, விளையாட்டுல எல்லாம் வந்து நீங்க ரொம்ப நல்லா சக்சஸ் பண்ணுவீங்க. நீங்க வந்து அந்த இடத்துல ரொம்ப பெஸ்ட் பிளேயர்னு நேம் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கும். நீங்க அந்த டீம்லயே வந்து நீங்க இருந்தாதான் அப்படின்ற அளவுக்கு ரொம்ப சூப்பரான எனர்ஜி பிளேயர்ஸ்க்கு வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு. அதே மாதிரி ஹெல்த்ல வந்து நீங்க கொஞ்சம் செல்ஃப் கேர் பண்ணணும். நீங்க வந்து செல்ஃப் கேர் பண்ண மாட்டீங்க. போற போக்குல அப்படியே எப்படி என்ன வேணாலும் பண்ணா நமக்கு உடம்புலாம் நல்லா தானே இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கும். சின்ன சின்ன செல்ஃப் கேரிங் வந்து பண்ணுங்க. செல்ஃப் கேர்னா என்ன? நம்ம ப்ராப்பரான ஃபுட்டு எடுத்துக்கிறது, ரொம்ப ஜங்க் ஃபுட் சாப்பிடாம இருக்கிறது, சின்ன சின்ன மாற்றங்கள், எப்ப பார்த்தாலுமே ஜங்க் ஃபுட்டே சாப்பிட்டுட்டு ஹெல்தி ஃபுட்டை வந்து அப்படியே மறந்து இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் உங்களோட டயட் வந்து கொஞ்சம் வாட்ச் பண்ணிக்கோங்க, ப்ராப்பராக சாப்பிட்றீங்களா அப்படின்னு. ஏன்னா வந்து தேவையில்லாமல் உங்களோட வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். இப்போ வந்து ரொம்ப சூப்பராக இருக்கு. ஸோ இது tarot reading எப்படின்னா வந்து நமக்கு வழிகாட்டுதல் கொடுக்கும்.
ஒரு விஷயம் வரப்போகுதுன்னா அது முன்னாடியே ஒரு கைடன்ஸ். ஸோ உங்களோட செல்ஃப் கேர் எல்லாம் பண்ணிட்டீங்கன்னா தேவையில்லாத பெரிய பிரச்சனைகளுக்கு போகாம நீங்க முன்னாடியே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்க ஒரு ஹெல்த் ரீதியா வந்து ரொம்ப வருஷமா உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கு அப்படின்னா இந்த வருஷம் வந்து அது அப்படியே லோ ஆக ஆரம்பிக்கும். ஒரு கிராஃப்ல வந்து ஒரு எனக்கு இந்த ப்ராப்ளம் இப்படி இருந்துச்சு அப்படி இருந்துச்சு அப்படின்னு போறவங்களுக்கு எல்லாம் அப்படியே லோ ஆக ஆரம்பிக்கும். அந்த பிரச்சனைகள்ல இருந்து அப்படியே வெளியே வர ஆரம்பிப்பீங்க. பெண்களுக்கு பீரியட்ஸ் ரிலேட்டடான இஷ்யூஸ் வந்து வரத்துக்கான சான்சஸ் இருக்கு. அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் நீங்க போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது போயிட்டு நீங்க உங்களுக்கு சரி ஆயிடும். அங்க போயிட்டு அந்த ட்ரீட்மெண்ட்ல ஒரு 2 weeks to 10 weeks வரைக்கும் அந்த ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு இருக்கும். அந்த டைம் பீரியட்ல சரியாயிடுவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு வேலையில இருக்கீங்க அப்படின்னா ப்ரமோஷன்ஸ்க்கு வந்து அந்த பேட்டர்ன் இப்பதான் ஸ்டார்ட் ஆகும். நீங்க வந்து ப்ரமோஷனுக்கு அப்ளை பண்றதா இருந்தா இந்த ஸ்டார்டிங்லேயே அப்ளை பண்ணலாம். அது ஆனால் உங்களுக்கு எப்போ வந்து சக்ஸஸ் ஆகுதுன்னா ஆகஸ்ட் இந்த டைம் பீரியட்ல ஒரு நெக்ஸ்ட் லெவல் க்ரோத்துக்கு வரத்துக்கு உண்டான சான்சஸ் இருக்கு. அது ஒரு ப்ரமோஷனா இருக்கலாம், இல்லை வந்து நீங்க ஒரு மேற்படிப்பு படிக்கிறீங்க அப்படின்னா அதுக்குண்டான நெக்ஸ்ட் ஸ்டெப்பா இருக்கலாம். ஸோ அந்த நெக்ஸ்ட் லெவல் க்ரோத்து, இந்த பொசிஷன்ல இருந்து நான் இந்த பொசிஷனுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்ற டைம் பீரியட் வந்து உங்களுக்கு அந்த ஆகஸ்ட் மாதம் நல்ல ஸ்ட்ராங்கா இருக்கு. உங்களுக்கு வந்து நல்ல கைடன்ஸ் கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த வருஷம் வந்து ஏஜ், இப்போ யார் உங்களுக்கு கைட் பண்ணுறாங்களோ அவங்களோட ஏஜ் வந்து அரவுண்டு 45 to 50 years இந்த வயசுல இருக்கவங்க, அது உங்களோட அப்பாவாக இருக்கலாம், உங்களோட மாமாவாக இருக்கலாம், சித்தப்பா பெரியப்பாவாக இருக்கலாம். ஸோ இந்த ஏஜ் குரூப்பில் அவங்க உங்களுக்கு கொடுக்குற கைடன்ஸ் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதை வந்து நீங்கள் ரொம்ப அழகாக அப்படியே வந்து கண்ணை மூடிட்டு அந்த கைடன்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா உங்களுக்கு ரொம்ப அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வச்சு அந்த கைடன்ஸை வந்து கொடுக்குறாங்க. சில நேரங்களில் வந்து உங்களை நீங்களே வந்து தனிமைப்படுத்திக்குவீங்க. எனக்கு யாருமே இல்லை, நான் அப்படி இப்படின்ட்டு உங்களை நீங்களே வந்து சில நேரங்களில் வந்து தனிமை லைட்டாக பண்ணிக்குவீங்க. அதெல்லாம் உங்களோட எனர்ஜி நல்லா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்ன கார்டு இருக்குல்ல, அது சூப்பராக இருக்கனால டப்பு டப்புன்னு திருப்பி பேக் டு ஃபார்ம் வந்துடுவீங்க ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி இந்த கைடன்ஸை வந்து நீங்கள் அழகாக அக்செப்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களோட குடும்பத்துக்கு வந்து உங்களோட குடும்பத்தோட ஹாப்பினஸ்க்கு உங்களோட முன்னோர்களோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. அதாவது இப்போ ஃபேமிலி இருக்குன்னா உங்களோட தாத்தா, உங்களோட அந்த மாதிரி அவங்கள தாத்தாவோட தாத்தாவா இருக்கலாம். அந்த கர்மா வந்து உங்களுக்கு நல்ல பாசிட்டிவ் கர்மாவை கொடுத்துட்டு போயிருக்காங்க. நல்ல விஷயங்களை அவங்க செஞ்சுட்டு போயிருக்காங்க. அந்த பிளெஸ்ஸிங்ஸ் வந்து உங்களுக்கு அழகா இந்த இடத்துல தொடருது. அதனால என்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னா உங்களோட லைஃப் வந்து ஒரு பக்கம் நிக்காம நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும். அந்த நெக்ஸ்ட் லெவலுக்கு போற ஒரு படிக்கட்டு வந்து இந்த 2024ல இருக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து 2-3 படிக்கட்டே வந்து ஏறிடுவீங்க. அது எதனாலனா இந்த பிளெஸ்ஸிங்ஸ்னால. ஸோ முன்னோர்களோட பிளெஸ்ஸிங்ஸ் இருக்கனால நீங்க வந்து உங்களோட குலதெய்வ வழிபாடை வந்து நல்லா ஸ்ட்ராங்கா பண்ணுங்க. குலதெய்வ வழிபாடு இருந்துச்சு அப்படின்னாலே உங்களுக்கு ஒவ்வொரு விஷயமும் சக்சஸ் ஆகும். நீங்க வந்து இப்போ வெளியூர்ல வெளிநாட்டுல இருக்கீங்க அப்படின்னாலும் வருஷம் ஒரு தடவையாவது உங்களோட குலதெய்வத்தை வந்து போய் பார்த்துட்டு வந்துருங்க. ஒரு கிராட்டிடியூட் பண்ணிட்டு வந்துடுங்க. சப்போஸ் அங்கே போய் பார்க்க முடியலனாலும் உங்களோட வீட்லயே வந்து ஒரு விளக்கு வச்சு அவர் குலதெய்வத்துக்கு வந்து ஒரு கிராட்டிடியூட் பண்ணுங்க. ஒரு மனசுல நினைச்சிட்டு ஒரு thank you சொல்லுங்க. அவங்க போட்டோ இருந்துச்சு அப்படின்னா போட்டோ வச்சு நீங்க ஒரு வழிபாடு பண்ணுங்க. உங்களோட கையில வந்து பணம் நல்லா ஸ்ட்ராங்கா தங்குங்க. இந்த வருஷம் வந்து பணம் தங்கக்கூடிய டைமு. ஸோ பணம் வந்து இத்தனை நாள் உங்களுக்கு வெளியே கொடுத்துருக்கீங்க, கொடுத்த காசு வராம இருந்ததெல்லாம் வந்து இந்த வருஷம் நீங்க ட்ரை பண்றப்போ உங்களுக்கு கொடுத்த காசு வந்துடும். ஒன்ஸ் அந்த காசு வந்தோடனே அதை ப்ராப்பரா நீங்க அப்ளை பண்ணுவீங்க. அதாவது அது இப்போ ஒரு காசு வருதுன்னா சில நேரங்கள் வந்து எப்படி அந்த காசு செலவாகுதுன்னே தெரியாம அந்த விரய செலவுகள் எல்லாம் குறைஞ்சு ப்ராப்பரா வந்து உங்களோட காசை அழகா பிளான் பண்ணி அப்ளை பண்ணுவீங்க. அது வந்து உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கும். உங்களோட வரக்கூடிய மக்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். உங்களோட ஃபேமிலியில உங்களோட பிளானிங்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா பண்ணி கொடுப்பீங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக. ஸோ உங்களோட ஃபேமிலியில உங்க ஒரு பர்சனோட எனர்ஜி வந்து ஒரு பெரிய இம்பேக்ட் பண்ணுது. ஸோ அதனால ரொம்ப பாசிட்டிவா உங்களோட ஒரு பர்சனோட எனர்ஜி ஸ்ட்ராங்கா இருக்கு. அதனால உங்களோட ஃபேமிலியவே வந்து அந்த ஒரு ஹாப்பினஸை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கு. ஸோ நீங்க வந்து ஃபர்ஸ்ட் நீங்க நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கோங்க, யூனிவர்ஸ்க்கு கிராட்டிடியூட் பண்ணிக்கோங்க. நான் என்னோட ஃபேமிலிக்காக இவ்வளோ நல்லா செய்யறேனே நான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்களே வந்து தோள் தட்டிக்கோங்க. ஏன்னா இவ்வளோ ஒரு சப்போர்ட்டிங், ஒரு என்ன சொல்றது, ஒரு தூண் மாதிரி அந்த இடத்துல நீங்க அமைஞ்சிருக்கீங்க. ஸோ அதுவே வந்து ரொம்ப பெரிய விஷயம். அதை வந்து எந்த இடத்துலயும் லோ பண்ணிக்காதீங்க. இதே எனர்ஜியை வச்சு நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ரொம்ப அருமையா இருக்கு. உங்களோட குலதெய்வம் பிளெஸிங்ஸ் இருக்கனால இந்த ஒரு சின்ன ரெமெடி மட்டும் பண்ணுங்க. உங்களோட இப்போ நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வீடு வாங்கணும்னு நினைச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்து அந்த குலதெய்வம் கோயில்ல இருந்து கொஞ்சோண்டு சும்மா ஒரு பிஞ்சு, இப்போ அந்த குலதெய்வம் கோயிலோட மண்ணு, அந்த தரையில இருந்து ஒரு மண்ணோ சின்ன கல்லோ அந்த இடத்துல இருந்து எடுத்துட்டு வந்து உங்களோட வீட்டுல வச்சு, உங்களோட வீடு வாங்கணும் அப்படின்னா அந்த வீடு வாங்கணும்ன்ற இன்டென்ஷன் வச்சு அங்க பூஜை பண்ணுங்க. இல்ல உங்களோட பணம் ரீதியான விஷயங்கள் வந்து நல்ல பாசிட்டிவா இருக்கணும், நல்ல ப்ராஸ்பேரிட்டி அந்த இடத்துல இருக்கணும், நல்ல பண வரவு இருக்கணும்னு நினைக்கிறப்போ ஒரு காயின் வச்சுக்கோங்க. ₹1 காயின் வச்சு அதுல இந்த மணலை வச்சுட்டு அதை வந்து நீங்க பூஜை பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு வந்து அந்த இடத்துல, ஏன்னா உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ், அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. ஸோ அதை இன்னும் நம்ம ஸ்ட்ராங் பண்ணி இந்த வழிபாடு பண்றப்போ நமக்கு தேவைகள் எல்லாம் அவங்க அப்படியே மனசார அறிஞ்சு இன்னும் அந்த பிளெஸ்ஸிங்ஸை வந்து ரொம்ப அழகா கொடுப்பாங்க. ஸோ இதுதான் உங்களுக்கு 2024க்கு உண்டான predictions.
He's very wise in choosing his victims, sir.
ஒரு போலீஸ்கார மாதிரி பேசியா, பிரஸ் ரிப்போர்ட்டர் மாதிரி அனுமானத்துல பேசாத. ஒரே ஒரு தடயம் கிடைக்கல.
This holiday season, come and meet the Mermaid Scuba Center and over 5,000 aquatic creatures only at VGP Marine Kingdom, Chennai.
Tamil Nadu உலக முதலீட்டாளர்கள் மாநாடு 2024 ஜனவரி 7 மற்றும் 8.